எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நீங்கள் ஒரு கனி தரும் செடியாக இருக்க வேண்டும் என்று மிகவும் வாஞ்சிக்கிறார். என் வாழ்க்கையில் கனியே இல்லையே, நான் எவ்வளவுதான் உழைத்தாலும் அதற்கேற்ற கனியை நான் அனுபவிக்க முடியவில்லை, பிறப்பிக்க முடியவில்லை, பெற முடியவில்லை என்று தவிக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். நீங்கள் என்னுடைய கொடிகளாக மாறும் பொழுது நீங்கள் அதிக கனிகளை கொடுப்பீர்கள், அதிக கனிகளை கொடுப்பீர்கள். என்னில் நீங்கள் நிலைத்திருந்தால் அதிக கனிகளை கொடுப்பீர்கள். அதைத்தான் இன்றைய வாக்குத்தத்தமாக யோவான் 15:5 வாசிக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் திராட்சை செடி, அவர் எப்பொழுதும் ஜீவிக்கும் திராட்சை செடி, ஒரு நாளும் அவர் காய்ந்து போவதில்லை. அவர் சொல்கிறார், நான் நித்திய ஜீவன், நான் உயிர்த்தெழுதல், எப்பொழுதும் எனக்குள் உயிர் இருக்கிறது. நீ என்னோடு இணைந்திருந்தால் எப்பொழுதும் உயிரோடு இருப்பாய். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் நீ கனி தருவாய், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த நாளில் அந்த பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரும்படி உங்கள் பாவ வழிகளிலிருந்து மனம் திரும்பி அவைகளை எல்லாம் விட்டுவிட்டு, பெருமைகளை விட்டுவிட்டு, கோபங்களை விட்டுவிட்டு, ஜெபக்குறைவை விட்டுவிட்டு இயேசுவோடு இணைந்து விடுங்கள். இயேசப்பா, எனக்கு நீர்தான் வேண்டும், நான் பரிசுத்தமாக வாழணும், உமது பிள்ளையா வாழணும், உமது சித்தத்தின்படி வாழணும், பயபக்தியோடு வாழணும், எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபம் பண்ணுங்கள். இந்த நாளிலிருந்து அவர் உங்களை ஆட்கொண்டு உங்களை வழி நடத்துவார். நீங்கள் அவருக்குள் இருக்கும் ஜீவனை பெற்று கனி தர ஆரம்பிப்பீர்கள். செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. ஒரு சகோதரி தமிழ் செல்வி, மிகவும் அருமையானவர்கள். அவர்கள் இளம் வயதில் இயேசு அழைக்கிறார் கூட்டம் அவர்கள் ஊரில் நடைபெற்ற பொழுது இயேசுவை குறித்து அறிந்து தங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்தார்கள். அப்பொழுது வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டம், எவ்வளோ வேதனை.
அப்படியே பல விதமான சோதனையினுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்த வேளையில் 2002ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி மதுரையில் கிரைம் பிரான்ச் அருகில் ஜெபகோபுரம் துவங்கப்பட்டது.
இயேசு நமக்கு இருக்கிறார், நமக்கு உதவி செய்வார், என் தெய்வமாக என் தகப்பனாக எனக்கு இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு உறவு அவர்களுக்கு ஏற்பட்டது.
அப்போ அங்கே போகும்போது அங்கே இருந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப அன்பாக வரவேற்று அவங்க என்னை குறித்து எல்லாம் விசாரித்தாங்க, எனக்காக ஜெபம் பண்ணாங்க. நான் அந்த நாளில் என்னுடைய மகனை என்ன செய்தேன், இளமங்காலத்தில் இடத்துல இணைத்து கொண்டேன். அதே போல் என்னையும் நான் குடும்ப ஆசிரத்தை இணைத்திருந்தேன்.
அதன் பிறகு நானும் ஏன் மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது?
என்று எண்ணினார்கள்.
2002ஆம் ஆண்டு மே மாதம் எங்களுக்கு கோயம்புத்தூர் பெதஸ்தால வச்சு கருணா யூனிவர்ஸ் பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு 10 நாள் பவர் மினிஸ்ட்ரி நடந்தது. அந்த கூட்டத்தில் நான் என்ன செய்தேன், எங்கள் மதுரையில் உள்ள எல்லா ஒரு அநேகர் ஒரு குழுவாக வந்து நாங்கள் கலந்து கொண்டோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன்.
திரும்பி போனார்கள். ஜெபகோபுரத்திலே வாலண்டரியாக சேவை செய்ய ஆரம்பித்தார்கள். அற்புதங்கள் அவர்கள் மூலமாக நடைபெற ஆரம்பித்தது. அவர்கள் ஜெபங்களுக்கு பதில் கர்த்தர் கொடுத்தார். அதோடு கூட அவர்கள் மற்றவர்களுக்கும் அம்பாசிடராக இருந்து அவர்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாக, மறுரூபமாக்கும்படியாக, ஆண்டவருடைய அன்பை அவர்களுக்கு கொண்டு போகும்படியாக கர்த்தர் அவர்களை இன்று வல்லமையாக உபயோகப்படுத்தி வருகிறார்.
ஸ்தானாதிபதியாக இணைந்த நாள் முதல் கொண்டு இன்று வரை கடந்த 20 வருடங்களாக என்ன செய்து கொண்டிருக்கிறேன், ஸ்தானாதிபதி ஊழியத்தை செய்து வருகிறேன். அதே போல் எவ்ரி சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டுக்கு எனக்கு ஃபோன் செக்ஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ நான் போனேன். அப்போ அழகாய் ஆண்டவர் என்னை நடத்த ஆரம்பித்தார். ஊழியங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். ஜெபிப்பதற்கு, வருகிறவர்களை வரவேற்பதற்கு, பலவிதமான கஷ்டங்களிலிருந்து வருகிற ஜனங்களை அந்த கஷ்டத்தை விடுவிப்பதற்காக கர்த்தர் என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார்.
அது மட்டுமல்ல, அவர் ப்ரொஃபஷனல் கெரியரில் அவர்கள் படிப்பு 10th ஆரம்பித்த படிப்பு யூஜி பிஜி எல்லாம் இந்த நாட்களில் முடித்து
இப்பொழுது நான் ஒரு கல்லூரியிலே கடந்த 27 ஆண்டுகளாக கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷனாக பணியாற்றும்படியாய் தேவன் எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, என் மூலமாய் அநேக குடும்பங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள, அநேக பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கும்படியாய் கற்றுக் கொடுக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார்.
எல்லாவற்றிலும் கனி தரும் செடி உங்களுக்கும் அப்படியே செய்வார். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுங்கள். உங்களை கனி தரும் செடியாக இன்று அவர் மாற்றப் போகிறார். இயேசுப்பா, உமது பிள்ளைகள் நான் எவ்வளவு முயன்றாலும் கனியே இல்லையே என்று தவித்துக் கொண்டிருக்கலாம். இப்பொழுது அவர்கள் வாழ்வை உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறார்களே சுவாமி, அதை ஏற்றுக்கொள்ளும், ஏற்றுக்கொள்ளும். அவள் இருதயத்திற்குள் பிரவேசியும், அவள் ஆவிக்குள் பிரவேசியும், வாழ்க்கையை ஆளுகை செய்யும் இயேசுப்பா, ஆளுகை செய்யும். எல்லா பிசாசின் கிரியைகளையும், எல்லா மனுஷிக ஆவிகளையும், எல்லா இச்சைகளையும் கோபங்களையும் இயேசுவின் நாமத்தில் அவர்கள் ஆவியிலிருந்து பிடுங்கி நரகத்திற்கு எறிகிறேன் அப்பா. அவர்களை விடுவியும் அப்பா, விடுவியும் அப்பா, விடுவியும் அப்பா. உமது ஜீவன் அவர்களுக்குள் இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். குடியிலிருந்து ஆண்டவனே ஜனங்களை இப்பொழுது விடுவிப்பதற்காக நன்றி இயேசுப்பா. ஆண்டவனே, தவறான சிந்தனைகளில் இருந்து அவர்களை விடுவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அன்பும் பாசமும் உத்தமமும் அவர்கள் இருதயத்தில் இறங்கும்படி உம்மோடு அவர்களை இயேசுப்பா இணைப்பதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. இன்று முதல் அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும்.
அதோடு கூட அவர்கள் கனி தரும்படியாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக, மற்றவர்களுக்கு அற்புதங்களை கொடுக்கும்படியாக அவர்கள் ஜெபங்களை கேட்டு வல்லமையாக உபயோகப்படுத்தும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். மகிமைக்குரியவர்களாக வைத்து அவர்களை உபயோகப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் இந்த பாக்கியத்தை கொடுத்து அவர்களை கனி தரும்படியாக வாழ்க்கையிலே உயர்த்தி, வேலையிலே உயர்த்தி, ஊழியத்திலே உயர்த்தி, குடும்பத்திலே உயர்த்தி, படிப்பிலே உயர்த்தி நிறைவான பலனை கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுப்பா, ஸ்தோத்திரம் இயேசுப்பா, ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் இளம்பங்காளர் திட்டத்தில் உங்கள் பிள்ளைகளை சேர்த்து விடுங்கள். 24 மணி நேர ஜெபகோபுரத்தில் அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. அவர்கள் ஞானத்திலே சிறந்து வாழ்க்கையிலே பாதுகாக்கப்பட்டு வாழ்க்கையிலே உயரும்படியாக இந்த திட்டத்தின் மூலமாக அவர்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். உங்கள் குடும்பங்களையும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைத்து விடுங்கள். குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேருங்கள். வெப்சைட்டில் போனீங்கன்னா அதுக்கான இன்ஃபர்மேஷன் இருக்கும். இப்போ ஒரு லிங்க் பார்க்குறீங்க, அது நோட் பண்ணிங்க. இல்லைன்னா QR code இருக்குது, அதன் மூலமாகவும் நீங்கள் இணையலாம். ஒவ்வொரு மாதமும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இந்த திட்டங்கள் மூலம் இணையுங்கள். ஏதோ ஒரு தடவை செஞ்சுட்டு 30 வருஷம் பேசாமல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் எத்தனையோ லட்சம் மக்கள் பாக்கியம் பெறணும். அதுக்கு நீங்கள் இந்த திட்டத்தில் இணைந்து பாக்கியத்தை கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து கனி தரும்படியாக செய்வார். இன்னும் இயேசு அழைக்கிறார் டீச்சிங் ப்ரோக்ராம்ஸ், எப்படி ஜெபம் பண்ணுறது, எப்படி ஊழியம் பண்ணுறது, அதுக்கெல்லாம் ஆன்லைனில் ப்ரோக்ராம் இருக்குது. அதுலேயும் சேர்ந்துங்க. ப்ரேயர் டவரில் இருக்குது, சேர்ந்துங்க. ப்ரேயர் டவரில் போய் மற்றவர்களுக்கு சேவை செய்யுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. அவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும். God bless you.